Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கிராமத்து ஸ்டைலில் மசாலாலாம் அரைச்சி கிழங்கா மீன் குழம்பு தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கிழங்கா மீன் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, நல்லா வந்து எதிர்ப்பு சக்தியை நமக்கு தரக்கூடியது. ஸோ மீன்னாலே ஜென்ரலாக பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. ஆனால் இந்த கிழங்கா மீனில் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு ந நிறைய கிடைக்குங்க. இது ரெகுலராக சாப்பிட்டோம் அப்படின்னா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு கிலோ மீனுக்கு நல்ல பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா இது மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு கரைச்சிட்டு நம்ம வந்து தண்ணியாக எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் வந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த குழம்புல நிறையா பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு சின்ன ஸ்பூனில் ஜீரகம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு மிக்சியில் நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். ஏன்னா அம்மி இல்லாதனால மிக்சியில், அம்மி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அம்மியிலே நைஸாக அரைச்சி இந்த மசாலா ரெடி பண்ணிவிட்டு குழம்பு வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதே சின்ன ஸ்பூனில் சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அந்த காலத்துலலாம் இது மாதிரி நல்லா மசாலா வந்து ரெடி பண்ணிவிட்டு நல்லா அம்மியில் தாங்க அரைப்பாங்க மசாலாலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அம்மியில் வந்து அரைச்சி செய்வாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ மிக்சியில் அரைச்சி செய்கிறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அதில் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் வந்து நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்கும் போதும் சின்ன வெங்காயம்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம மசாலாவுக்கும் இதெல்லாம் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். அதேமாதிரி தாளிக்கும் போதுமே நல்லா பூண்டெல்லாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளிங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் வதக்கி நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் எந் ரொம்ப நேரம் போட்டு எல்லாத்தையும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு நம்ம இங்கே எப்போதும் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள், எல்லா பொருட்களும் சேர்த்து அரைத்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள். மீன் குழம்புக்கு நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் நல்ல ஒரு பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் எப்படி எல்லா குழம்புக்கும் எப்படி மீன் குழம்புக்கு எப்போதும் எப்படி யூஸ் பண்ணிங்களோ மிளகாத்தூள் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அதையும் லைட்டாக தீஞ்சு போயிடாத அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து நல்லா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் தேவைக்கேற்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு தேங்காய் துருவி சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். நான் நல்ல ஒரு பெரிய தேங்காயில் நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா துருவிட்டு அதையும் வந்து இதோட சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. ரொம்ப ட்ரையெல்லாம் வறுபடணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
ஸோ பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா வதக்கியாச்சுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அதாவது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் அரைச்சி செய்யும்போது குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த வெங்காயம், சின்ன பூண்டு இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து க கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தில் நல்லா கடுகு, வெள்ளை உளுந்து, வெந்தயம் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். மீனுமே வந்து உங்களுக்கு ரொம்ப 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 இந்த கிழங்கா மீன் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அதோட இந்த ஸ்டைலில் செய்யும்போது இன்னமும் அதோட நன்மைகள் நமக்கு வந்து நல்லாவே சேரும். ஸோ இப்போ சின்ன வெங்காயம் நல்லா அதே மாதிரி ஒரு இருபது சின்ன வெங்காயம் இதே மாதிரி உரிச்சிட்டு முழுசாகவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதே மாதிரி ஒரு இருபது பற்கள் பூண்டு பற்கள் அதையும் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சும் போட்டிருக்கோம். ஸோ இதே மாதிரி வதக்கி ச நம்ம குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா கலர் பார்த்திங்கன்னா நல்லா மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து புளியை நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த உப்பு எப்படி சேர்க்குறீங்களோ அந்த அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கன்னா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம தூள்லாம் ஏற்கனவே போட்டு வதக்கி அரைச்சிருக்கோம். அதனால தூள் போட்ட இந்த ஸ்டேஜுக்கு போடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் காரம் பத்தலைன்னா நம்ம அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அந்த மசாலாலாம் அரைச்சோம் பார்த்திங்களா, வதக்கி அரைச்ச மசாலாவை இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் நல்லா கழுவிட்டு அதோட தண்ணியை வந்து அதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் கொஞ்சம். இந்த அளவுக்கு பாருங்கள், ரொம்ப தண்ணி இல்லாமல் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து த ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கொதிக்கும் போது ரொம்ப கெட்டியாகிடும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. நல்லா கிழங்கா மீன் வந்து நான் நல்லா கழுவிட்டு நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் இருக்கும் பார்த்திங்கன்னா, நல்லா கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கும் கிழங்கா மீனுங்கிறது. ஸோ அதையும் வந்து நம்ம மீனில் மீன் குழம்புல வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் மீனெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாடியே போட்டால் உடஞ்சிருன்றதுனால நல்லா எல்லா மசாலாலாம் கொதிச்சதுக்கப்புறமா மீனை வந்து அதில் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா ஒரு கிலோ மீன் அளவுக்கு நான் அப்படியே வந்து குழம்புல தான் வந்து எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒரு கிலோவுக்கு இந்த அளவுக்கு புளி, மசாலா இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ மீனுக்கு நல்லா வந்து ரெண்டு நாளைக்கு நீங்கள் தாராளமாக வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். நல்லா மீன் போட்ட பிறகு ஒரு கொதி கொதித்த பிறகு நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி கிழங்கா மீன் ப்ளஸ் வந்து இந்த சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து குழம்பா செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தாய்ப்பால் நல்லா சுரக்கும். இந்த பூண்டுக்கெலாம் தனியாக பூண்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி குழம்பு, மீன் குழம்பு, பூண்டு குழம்பு இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டோம்னாலும் நல்லா வந்து பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து குழம்பு வந்து தயாராகிடுச்சு. அவ்வளோதான். மீன்லாம் பாருங்கள், எதுவுமே உடையலாம் இல்லை. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் சூப்பரான கிராமத்து ஸ்டைல் கிழங்கா மீன் குழம்பு வந்து தயாராகிடுச்சுங்க. நம்ம Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான குழம்பு ரெசிபீஸும் சரி, ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் எல்லாமே, ஹெல்த்தியான ரெசிபீஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். சூடான நல்ல ஒயிட் ரைஸில் இட்லி, தோசை, சப்பாத்தி இதோடெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.